ஹாய் மக்களே, welcome back to our YouTube channel. So இன்னைக்கு வந்துட்டு முத்து முத்து அண்ட் மீனாவுடைய ப்ரிவ்யூ காமிச்சிருப்பாங்க இல்லையா, நாளைய எபிசோட ப்ரிவ்யூ. ஸோ அதில் வந்து முத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு பொண்ணு தோணுது, ஸோ அந்த பொண்ணு தான் கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பொண்ணு யாரு அப்படின்னு என்னுடைய பர்சனலாக கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு சீதாவாக இருக்கும். ஸோ சீதாவை தான் அவர் அப்படி சொல்றாருன்னு நினைக்கிறேன். பட் நிறைய ட்விஸ்டோட போயிட்டு இருக்குப்பா. ஏன்னா இப்போ ஸ்ருதிக்கு வந்து அங்கே ரெண்டு பேர் வச்சுட்டாங்க, இங்கே வந்து ரவியும் அந்த பிஜு கேரக்டரையும். ஸோ இங்கே ரவிக்கு வந்துட்டு சீதா அண்ட் ஸ்ருதி வச்சுட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபைனலாக ரவி அண்ட் ஸ்ருதி தான் பேரு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இங்கே வந்துட்டு சீதாவை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏதாச்சும் ஒருவேளை இந்த பக்கமும் Marriage Track ஃபிக்ஸ் பண்ணி அந்த பக்கமும் Marriage Track ஃபிக்ஸ் பண்ணி எண்டில் ஏதாவது நின்று போச்சு அப்படின்னா சீதாவுடைய கல்யாணமே கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை வரப்போதா அப்படின்னு சொல்லி தெரியல. பட் அவர் சொன்ன பொண்ணு வந்து சீதாவா இருக்க தான் நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோட் வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. Thoroughly enjoyed. So first half வந்து ஃபுல்லாக ஒரு காமெடியாக, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் முக்கால்வாசி இது வந்து காமெடியாக தான் இருக்கும். ஸோ ஃபைனல் பார்ட் மட்டும் அந்த கொஞ்சம் சீன்ஸ் வச்சிருந்தாங்க, அடிதடி சீன்ஸ். ஸோ ஸ்டார்டிங்கில் செம்மையாக மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல் அந்த பிஜு கேரக்டர் இருக்கார் இல்லையா, ஸோ அந்த கேரக்டருடைய இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிருச்சு, நிச்சயமே முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ்ல வந்து மேரேஜே வைக்க போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சீரியலுடைய இது வந்து மூவ் பண்ணிட்டே போறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் ரவி அண்ட் ஸ்ருதியுடைய Marriage Track வந்துரும் அப்படின்னு தான் எனக்கும் தோணுது. ஸோ அதுவும் இல்லாமல் பிஜு கேரக்டர் வந்து டோட்டலி நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ஏன்னா அந்த கன்ஸ் ஸ்மக்லிங் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நெகட்டிவாக தான் இருக்கும். ஒருவேளை கல்யாணம் இவங்க ரவி ஸ்ருதி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டோட்டல் என்டையர் ஃபேமிலியுமே ரவி ஃபேமிலி மேலே கொஞ்சம் பிரச்சனை வந்துடும். ஸோ இதெல்லாம் காரணம் காட்டி முத்துக்கும் மீனாக்குமே சண்டை வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து எபிசோட்ல விஜய் அம்மா உண்மையிலே ராக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஆக்டிங்காக இருக்கட்டும், காமெடி சென்ஸாக இருக்கட்டும், அந்த கோவமா ஆக்ட் பண்ணது, ஸோ எல்லாம் இன்னைக்கு ரொம்ப என்ஜாய்டாக இருந்துச்சு. அதே போல் டைலாக்ஸ் எழுதுனவரும் சூப்பராக எழுதியிருந்தாங்க இன்னைக்கு. ஸோ அதே போல் விஜயம்மா சொன்னது, அண்ணாமலை அப்பாவுக்கு வந்து சிக்ஸ் பேக், கமல்ஹாசன் சார் மாதிரி இருப்பாரு, முத்து வந்து கார் ஆப்ரேட்டரு, ரவி வந்துட்டு ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வந்திருக்காரு, மனோஜ் வந்து அந்த கார் ஷோரூம்ஸ்லாம் ஒரு ஹோல்சேல் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, மீனா வந்துட்டு ஒரு பெரிய பூ மார்க்கெட்டே வச்சுட்டு இருக்காங்க அப்படிலாம் சொன்னது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கல நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு பார்க்க எபிசோட சும்மா ஜாலியாக இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் எபிசோட் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காம பாருங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.